ஹலோ ஹாய், இன்னைக்கான கோட்ஸ் பார்த்தீங்கன்னா, உன் திறமைகளை பிறர் புகழட்டும் அப்படிங்கிற மாதிரி. எப்படி இதுலேயே மீனிங் இருக்குது. நம்மளை பற்றி நம்மளே பெருமையாக சொல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ நம்ம கூட பழகுனவங்களோ நம்மளை பற்றி நல்லதாக சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஆனாலுமே இன்னொரு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். என்னென்னா இதில் வந்து வஞ்சி புகழ்ச்சி அணியும் இருக்குது. ஒருத்தரை புகழ்வது போல் இகழ்வது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம முன்னாடி ரொம்ப புகழ்ந்துட்டே இருக்காங்கன்னா நம்மளை கலாய்க்கிறாங்க அந்த மாதிரியும் கூட தோணும். இருந்தாலும் எப்போ புகழ்ந்தாலுமே நம்ம கொஞ்சம் அமைதியாக ஹேண்டில் பண்ணணும். மூஞ்சிக்கு முன்னாடி புகழாதீங்க, பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணேன். கத்திரிக்காய் போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான். நேற்றாவது கொஞ்சம் சீக்கிரமாக போயாச்சு, இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு டவுட்டு, நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம நகையை எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், செய்கூலி வாங்குறாங்க. ஏன்னா அவங்க நகை செய்கிறாங்க, அதனால செய்கூலி நம்மக்கிட்ட வாங்குறாங்க. சேதாரம் வாங்குறாங்க, அது என்ன கணக்கு? இப்போ சேதாரம் ஆச்சுன்னா அந்த நகை அந்த நம்ம காசு கொடுத்தா அந்த சேதாரத்துக்கான பொ விலை பொருளை நம்மக்கிட்ட கொடுக்கணும் தானே. எனக்கு இன்றைக்கி நான் இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், அதுலேருந்து தான் எனக்கு இந்த கொஸ்டின் வந்தது. சரி, அதுக்கான ஆன்சரை உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அவங்க நகை செய்கிறதுக்காக நம்ம அவங்கக்கிட்ட காசு கொடுக்குறோம் நம்ம. ஆனால் நம்மளுக்கு அதே அதே மதிப்புக்கான நகையை தான் நம்மளுக்கு தராங்க. இருந்தாலுமே அந்த சேதாரத்துக்கான பொருள் நம்மக்கிட்ட இல்லை தானே. அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கான டே வந்து கொஞ்சம் ஈவினிங்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சுது, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காற்றே அடிக்கலைன்னு நேற்று சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப நடக்கவே முடியாத என்னையே தள்ளுற அளவுக்கு காற்றடிச்சிது. நான் நினச்சிட்டு அப்படியே சிரிச்சிட்டே வந்தேன், நேற்று நம்ம சொன்னோமே காற்றே இல்லைன்ட்டு, இன்றைக்கி அதுக்கு மிச்சமாக காற்றடிக்குதே அப்படிங்கிற மாதிரி. சரி, இதோட இந்த வீடியோ நான் கிளம்பி முடிச்சிட்டேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே thanks. Thanks for வாட்சிங்.